உலகெங்கும் சென்ற சீமானின் சின்னம் இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமீபத்துல நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தர சின்னம் வந்து கிடைத்திருந்தது. நிச்சயம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சின்னம் வந்து வெளியான கொஞ்ச நேரத்திலே உலகெங்கும் அதை வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் கொண்டு போய் சேர்த்திருந்தாங்க. அதிக அளவு பதாகைகள், போஸ்டர்கள், அதுக்கப்புறம் வந்து சுவர் சித்திரங்கள்னு சொல்லிட்டு முடிந்த அளவிற்கு அனைத்து இடங்களிலும் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை எல்லாரும் பார்த்திருக்காங்க. இப்போ சமீபத்துல, அதாவது இரு தினங்களுக்கு முன்புல சென்னையில ஒரு கொளத்தூர்ல ஒரு நிகழ்வு நடக்குது. நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒரு நபருடைய இல்ல திருவிழா. அது கட்சி சார்ந்த நிகழ்வு கிடையாது, அவங்களது வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு இல்ல விழாவிற்காக அவங்க முன்னெடுத்த ஒரு நிகழ்வு. நம்ம இதையும் பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சிக்கான அந்த சின்னத்தை நம்ம ஏரியாக்களில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அதை தெரியப்படுத்தணும். இங்க வர உறவுகள்ல பல பேர் வந்து நம்ம கட்சியை சாராதவர்கள் வருவாங்க. அவர்களுக்கும் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் பொத்தான்லையும் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை பதிந்த மாதிரியான விஷயத்தை அவங்க எடுத்து வச்சிருந்தாங்க. இதை புகைப்படம் எடுத்து தமிழ் தேசியவாதிகள் எந்த அளவுக்கு பரப்புனாங்க அப்படிங்கிறது தெரியல. நியாயப்படி அவர்கள் பரப்பியிருக்கணும், ஏன் பரப்பல அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவங்க ஒரு நிகழ்வாக நம்ம இங்கக்குள்ள செய்யணும்னு நினைச்சோம், அதை செஞ்சோம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அதை புகைப்படம் எடுத்து நிறைய திராவிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் வற்றல்ல வந்து இந்த மாதிரி அடைச்சு விற்கிறது தவறு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு seeman. ஆனா இப்ப அவருடைய சின்னத்தையே இந்த மாதிரி தான் போட்டு செய்துகிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு உலகெங்கும் இதை வந்து பரவுறாங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. முதல் விஷயம், நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை நம்மளை விட அதிகமா நம்ம எதிரிகள் கொண்டு போய் சேர்த்திருக்காங்கிற மகிழ்வு. இரண்டாவது, நாம் தமிழர் கட்சி பேசிய அரசியலுக்கு எதிராக இது இருக்கிறதே அப்படின்னும் போது இது ஒரு இல்ல நிகழ்வுக்காக அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. கடைசியாக நாம் தமிழர் கட்சியுடைய மே பதினெட்டு நிகழ்வுல வந்து மொத்த பேருக்கும் அந்த பாட்டில் கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக பெருசா இதுவரைக்கும் யாரும் செய்யாத அளவிற்கு ஒரு இரும்பு குழாய் மூலம் அதிலேயே வந்து தண்ணீர் வர மாதிரியான ஒரு விஷயத்தை செய்தாங்க. அதற்கு பாராட்டாத வாய்கள் இதற்கு வந்து எப்படி இதை வந்து நம்ம தவறுதலாக பேசலாம்ங்கிற மாதிரி செய்திருக்காங்க. இவர்கள் செய்யக்கூடிய இந்த விஷயம் வந்து தவறுதலாக இருந்தாலும் கூட அவர்களது எண்ணம் மிக முக்கியமானது. அப்புறம் கூடுதல் நிகழ்வாக இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே நிகழ்வுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நெகிழிகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாலித்தீன் பைகள் இல்லாம அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த துணி பைகளை கொடுத்துருக்காங்க. அதுலயும் சின்னத்தை பதிவு பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு அவங்க பயன்படுத்தல. காரணம் என்னன்னா, எதிர்ப்பை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வாட்டர் பாட்டில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை மட்டும் எடுத்து அதிக அளவுக்கு பரப்பிட்டு இருந்தாங்க. அந்த விடயம் தவறு அப்படின்னாலும் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போதுதான் அதை முற்றுமுழுதாக நிராகரிக்க முடியும். இருந்தாலும் அவர்களால் முடிந்த வரைக்கும் செய்துகிட்டு இருக்காங்க. செய்வதற்கு துணை போவதற்கு ஒரு பகுதியாவது நீங்க கூட நின்னுதான் பரவாயில்ல. குறை சொல்வதற்கு மட்டும் வரக்கூடிய இந்த மாதிரி திருட்டு திராவிட கும்பல்களை என்னாலும் தமிழர்கள் புறந்தள்ளி வைக்கணுங்கிறத இந்த காணொலி வாயில நம்ம தெளிவுபடுத்துறோம்.